முருக பக்தர் மீது தடியடி நடத்துவதா? தமிழ்நாடு காவல்துறை என்பது ஒரு நாத்திக காவல்துறை. திமுகவும் கம்யூனிஸ்டுகளும் தமிழ்நாட்டில் நாத்திகத்தை பரப்புறாங்க, ஆகவே முருக பக்தர்களுக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க. எந்த முருக பக்தர்கள் முருகன் கோவிலுக்குள்ள போய் பாரத மாதா கி ஜெயின்னு சொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க? ஒருவேளை ராம பக்தர்கள் ராமர் கோவிலுக்கு போனால் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லலாம். எந்த முருக பக்தர்கள் பாரத மாதா கி ஜெயின்னு சொல்றாங்க? கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, இப்படி சொல்லக்கூடிய முருக பக்தர்களை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு கலவரத்தை திட்டமிட்டு ஒரு கும்பலை கூட்டி பாரத மாதா கி ஜெயின்னு சொல்லக்கூடிய கூட்டம், அந்த கூட்டம் திட்டமிட்டு கலவரத்தோடு வந்திருக்குன்னு காவல்துறை தடுத்து நிறுத்தினா முருக பக்தர்களுக்கு ஆபத்து, தமிழ்நாட்டில் நாத்திகம் வளருது அப்படின்னு பிரச்சனையை திசை திருப்பக்கூடிய ஒரு தன்மையில் இவர்கள் போய்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சம்பவங்களெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா ஒன்று தெரியுது, எப்படி இல்லாத ஒரு பிரச்சனையை இட்டுக்கட்டி இந்தியாவுடைய அரசியல் பிரச்சனையாக மாற்றி ஒரு பள்ளிவாசலை இடித்து கோவிலை கட்டி அரசியலை கரை சேர்ந்தாங்களோ அது மாதிரி திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லைக்கல்லை தீபத்தூணாக மாற்றி ஈர பேணாக்கி பேர பெருமாளாக்குற மாதிரி எல்லை தூணை தீபத்தூணாக மாற்றி ஒரு கலவரத்தை கட்டவிழ்த்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம் அப்படின்னு பகல் கனவு காண்றாங்க. நிச்சயமாக இவருடைய பகல் கனவு என்பது ஒருபோதும் ஈடேறாது. தமிழ்நாட்டு மக்கள் மத நல்லிணக்கத்திலும் மக்கள் ஒற்றுமையிலும் நம்பிக்கை கொண்டிருக்கிற மக்கள். ஆண்டாண்டு காலமாக ஒரே இடத்துல தான் வழிபடுறாங்க, இன்னும் நிச்சயமாக அதே இடத்துல தான் வழிபடுவாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய எந்த திசை திருப்ப நாடகங்களுக்கும் கலவரங்களுக்கும் இரையாக மாட்டார்கள். இந்தியாவுடைய தமிழகத்துடைய மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்பார்கள். இந்த hindutuva சக்திகளை வரலாற்றிலிருந்து தூக்கி எறிந்து குப்பை கூடையில் தூக்கி எறிவார்கள் என்பதுதான் உண்மை.